Pallipattu அருகே அத்திமாஞ்சேரி பேட்டையில் நள்ளிரவில் வீட்டின் முன்பு நிற்க வைத்திருந்த இருசக்கர வாகனத்தை திருட வந்த திருடனை மடக்கி பிடித்து இருசக்கர வாகனத்தை மீட்டு திருடன் செல்போனை பிடுங்கி போலீசிடம் ஒப்படைத்த இருசக்கர வாகன உரிமையாளர். சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தொகுதி பள்ளிப்பட்டு வட்டம் அத்திமாஞ்சேரிப்பேட்டை பகுதியில் கிரி என்பவர் தனது வீட்டின் முன்பு இருசக்கர வாகனத்தை நிறுத்தியுள்ளார். நள்ளிரவில் இவர் வெளியில் சென்றுவிட்டு தனது சைக்கிளில் வீட்டுக்குள்ளே வரும்பொழுது வீட்டிற்கு உள்ளே இருந்த இருசக்கர வாகனத்தை மர்ம நபர் ஒருவர் திருடிக் கொண்டு வெளியில் செல்வதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து கூச்சலிட்டுள்ளார். அப்போது திருடன் அங்கிருந்து இருசக்கர வாகனத்தை போட்டுவிட்டு தப்பி ஓட முயற்சி செய்துள்ளான். திருடனுடன் வந்த மற்றொரு திருடன் தப்பி ஓடியுள்ளான். இருசக்கர வாகனத்தை திருட வந்த திருடன் அங்கிருந்து தப்பித்து அவன் எடுத்து வந்த இருசக்கர வாகனத்தில் தப்ப முயற்சி செய்யும் பொழுது திருடனை இருசக்கர வாகனத்துடன் மடக்கி கீழே தள்ளி திருடனை அடிக்க பாய்ந்து கிரி என்பவர் முயற்சி செய்துள்ளார். அப்பொழுது திருடன் கிரியை தள்ளிவிட்டு இருசக்கர வாகனத்தை தள்ளிக்கொண்டு வேகமாக சென்று விட்டான். கிரி உடனடியாக திருடன் பாக்கெட்டில் இருந்த செல்போனை பிடுங்கிக் கொண்டு பொதுமக்களை உதவிக்கு அழைத்தார். பொதுமக்கள் வருவதை பார்த்தவுடன் திருடன் இருசக்கர வாகனத்தை அங்கேயே போட்டுவிட்டு தப்பி ஓடிவிட்டான். திருடன் விழுந்த பகுதியில் திருடன் பாக்கெட்டில் இருந்த ATM card, Aadhaar card, driving licence, கஞ்சா பொட்டலங்கள் இருந்துள்ளது. இதை அனைத்தையும் பொதுமக்கள் கண்டெடுத்து திருடன் கையில் இருந்து பிடுங்கி செல்போனையும் பொதட்டூர்பேட்டை போலீசாரிடம் ஒப்படைத்தனர். போலீசார் திருடன் யார் என்பது குறித்து விசாரணை செய்து வருகின்றனர். இந்த பகுதியில் தொடர்ச்சியாக இருசக்கர வாகனங்கள் கடந்த ஒரு மாதத்தில் 3 திருடப்பட்டுள்ளது. வழிப்பறி கொள்ளை சம்பவங்களும் நடைபெற்று வருவதாகவும் உடனடியாக இந்த பகுதியில் சிறப்பு போலீஸ் தனிப்படையை அமைக்க வேண்டும். அருகில் ஆந்திர மாநிலம் உள்ளதால் இந்த பகுதியில் தொடர்ச்சியாக திருட்டு சம்பவங்கள் நடைபெறுகிறது என்று பொதுமக்கள் திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். இருசக்கர வாகனம் திருட வந்த திருடன் இதனை தடுத்து அவனிடமிருந்து செல்போனை பிடுங்கி ஊர் மக்கள் இந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி தற்போது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 7 கிரீன் நியூஸ் செய்திகளுக்காக திருத்தணி செய்தியாளர் மணிகண்டன்.